Back G fam, how are you all? Assalamu alaikum and good morning. So மணி வந்து பார்த்துக்கிட்டீங்க அப்படின்னா கரெக்டாக வந்து ஆறு ஆகுதுங்க. ஸோ இப்போ வந்து பார்த்தீங்கன்னா நம்ம எங்கே போகிறோம் அப்படின்னா, சாரி அஞ்சரை ஆகுது. ஸோ இப்போ நம்ம எங்கே போகிறோம் அப்படின்னு பார்த்துக்கிட்டிங்கன்னா ஏர்போர்ட் சவாரி. நேற்று நேற்று நம்ம லாஸ்ட் பிளாக்லேயே சொல்லியிருப்போம், லாஸ்ட்டாகவே சொல்லியிருப்போம் வீடியோ முடிக்கிறதுக்கு முன்னாடி. ஸோ ஏர்போர்ட்டுக்கு வந்து நம்ம இப்போ கிளம்புறோம் அப்படின்னு சொல்லிட்டு. ஸோ இப்போ வந்து பார்த்திங்கன்னா இங்கே அழகாக வந்து காஃபி இருக்குல்ல, காஃபி. ஸோ அதை வந்து சூடு காட்டிட்டு இருக்கேன். ஸோ இப்போ அதை வந்து சூடு காட்டியாச்சு. உடனடியாக வந்து பார்த்தீங்கன்னா நம்ம வண்டி எடுத்துகிட்டு இப்போ நம்ம கிளம்பி ஆகணும். Because நான் வந்து கொஞ்சம் லேட்டு. ஸோ டைமுக்கு இப்போ நம்ம இந்த சாப்பாடுலேருந்து எடுத்து எதுவுமே இப்போ கம்ப்ளீட் ஆகாதனால நிறைய விஷயங்கள் வந்து பார்த்திங்கன்னா மாறி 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 போய்கிட்டு இருக்கு. ஸோ வாங்க ஃபஸ்ட்டு வந்து நம்ம வண்டி எடுப்போம். இங்கேருந்து முதல்ல கிளம்பலாம். Because we don't have a time. Let's go. Sir சார்னு முதல்ல போயிட்டு டக்குன்னு வந்துடலாம் ஜிஃபாம். முதல்ல வாங்க, முதல்ல வண்டி எடுப்போம் இங்கேருந்து, அப்புறம் மற்றதை பிளான் பண்ணிக்கலாம். Let's go. Okay G fam, so completely நம்ம ரெடி ஆகிட்டு இப்போ குடு குடுன்னு ஓடிட்டு இருக்கிறோம். நேராக எங்கே அப்படின்னா பேசஞ்சரை கூப்பிட்டுட்டு ஏர்போர்ட்டுக்கு போய் நம்ம வந்து ஜஸ்ட்டு ட்ராப் பண்ணணும். என்னோடய வண்டியில் பேரிங் சவுண்டெல்லாம் வருது அப்படின்னு சொல்லிட்டு பிளா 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 பிளான்னு உங்கள்கிட்ட முன்னாடியே சொல்லியிருப்பேன். அதனால தான் இப்போ நம்ம அண்ணனோட வண்டியில் போய்கிட்டு இருக்கோம். நைட்டே வந்து அண்ணன் வண்டியில் நானே என் காசுக்கு நான் பெட்ரோல் போட்டுட்டேன். இந்த வண்டிக்கு வந்து பார்த்திங்கன்னா நைன்ட்டி ஃபைவ் பெட்ரோல் தான் போடணும். ஓகேவா? ஏன்னா கம்பெனிலேருந்தே இதுக்கு நைன்ட்டி ஃபைவ் பெட்ரோல் தான் போடணும்னு க்ளைம் பண்ணியிருக்காங்க. ஸோ நம்மளே அதே ஃபாலோ பண்ணிடுறோம், மற்றபடி வேறு எதுவுமே இல்லை. என்ன பண்ணுறது, அதை விட எப்போ எப்போ பெட்ரோல் போட்டாலும் ஒரு ஒரு லிட்டர் அரை லிட்டர் கம்மியாக தான் கிடைக்குது. வேறு ஒன்றும் பண்ண முடியாது, வண்டியே அவ்வளோதான் போடணும் அப்படிங்குள்ள நைன்ட்டி ஒன் போட்டும் பிரயோஜனம் இல்லை. ஆனால் ஸ்டார்டிங்கில் நைன்ட்டி ஒன் தான் போட்டுட்டோம். அதுக்கப்புறம் கபில் சொன்னார் நைன்ட்டி ஒன் போடக்கூடாதுப்பா, நைன்ட்டி ஃபைவ் தான் போடணும், பவர் பெட்ரோல் தான் போடணும் அப்படின்ட்டாங்க. சரி ஓகே பவர் பெட்ரோல் போட்டுக்கோன்னு சொல்லிட்டு போட்டுட்டோம் நம்ம. Let's say sorry that's it. வாங்கோ குடு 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 குடுன்னு ஓடி போயிட்டு இப்போ அவங்கள கூப்பிட்டுட்டு நம்ம ஏர்போர்ட் போகலாம். டைம் ஆகிடுச்சு. மேம் சார் ஃபைனலி வந்து பார்த்தீங்கன்னா ஏர்போர்ட்டில் டெர்மினல் த்ரீயில் வந்து இறக்கி விட்டாச்சு. ஸோ இப்போ இறக்கி விட்டுட்டு கேஷ் கொடுத்தாரு, இங்கே அப்படியே வச்சிருக்கிறேன். இப்போ அப்படியே நம்ம வந்து பார்த்தீங்கன்னா கிளம்புறோம். பெரிய அண்ணன் வந்து ஜான் பிரதரை வந்து மார்னிங் ஷிஃப்ட்டுக்காக இறக்கி விட்டுட்டு அவர் அங்கேருந்து வந்துட்டார் வீட்டுக்கு. வரும்போது டிஃபன் வாங்கிட்டு வாப்பா அப்படின்ட்டாரு. சரி ஓகே அப்படின்னு சொல்லியிருக்கேன். ஸோ இப்போ டிஃபன் வாங்கிட்டு நம்ம வண்டி எடுத்துகிட்டு முதல்ல சனியாவுக்கு போகணுங்க. அந்த பேரிங் என்னென்னு பார்க்கணும். நல்லாவே சவுண்டு வருது, கடுப்பாக இருக்குது. எந்த பேரிங் போச்சுன்னு தெரில. ஸோ போய்ட்டு பேரிங்கை சேஞ்ச் பண்ணணும். Let's go. எந்த பேரிங்னு சொல்லி பார்த்துட்டு அதை நம்ம மறுபடியும் பர்ஃபெக்டாக செஞ்சுட்டு வரணும் ஜெயிப்பேன். இல்லைன்னா அவ்வளோதான் தலைவலி, ரொம்ப சவுண்டு வந்துகிட்டே இருக்குது. லாஸ்ட் வீடியோலேயே கூட உங்களுக்கு வந்திருக்கும்னு நினைக்கிறேன் வண்டி ஓட்டும் போது. பார்ப்போம் எப்படின்னு. நான் அந்த வீடியோ நான் எடிட் பண்ணல, எடிட் பண்ணும்போது தான் தெரியும் எப்படி இருக்குது அப்படின்னு சொல்லிட்டு. Let's go. நேராக இப்போ வந்து வீட்டுக்கு போகலாம். ஆரஞ்சு ஃபேம் ரோடு ஃப்ரீயாக இருக்கும்னு சொல்லி நம்புகிறேன். மே சம்பவமாகி விட்டதோ கரெக்டாக இன்டர்நேஷ்னல் டெர்மினலில் இறக்கி விட்டுட்டு அந்த பக்கம் வந்தேன். அவர் இப்போ ஃபோன் அடிக்கிறாரு, இது மாதிரி பேக் சீட்டில் ஜம்ஜம் தண்ணி இருக்குது, அதை மறந்துட்டேன், கொஞ்சம் வந்து எடுத்து கொடுத்துட்டு போயிடுங்க அப்படின்னு சொல்லிட்டு. இங்கே பாருங்களேன், பேக்கில் ஜம்ஜம் தண்ணி இருக்கா? எஸ், அந்த ஜம்ஜம் தண்ணி வாங்கிட்டு போகிறாரு. அது எல்லாருமே இங்கேருந்து போகும்போது ஜம்ஜம் வாட்டர், ஸோ அது கம்பல்சரி வாங்கிட்டு போவாங்க.
மேக்ஸிமம் பேர் வாங்கிட்டு போவாங்க. ஆனால் மேக்ஸிமம் ஃப்ளைட்டில் அலௌடே பண்ண மாட்டாங்க. உள்ளே போய்ட்டு சும்மா தூக்கி போட்டு போகிற மாதிரி ஆகிடும். ஸோ இப்போ வந்து மறுபடியும் இப்போ நம்ம டொமஸ்டிக் ஏர்போர்ட்டு கிட்ட வந்து போய்ட்டு யூட்டன் போட்டு ரிட்டன் அவருக்கு கொடுத்துட்டு வரணும். Let's go, போயிட்டு அப்படியே கொடுத்துட்டு கொடு கொடுன்னு ஓடி வரலாம். ஸோ ஒன்றும் அவ்வளோ பெரிய இஷ்யூ கிடையாது, வாங்க போகலாம். Come back. So பக்கம் வந்து பார்த்திங்கன்னா நம்ம இப்போ கிளம்பிட்டோம். மணி வந்து பார்த்திங்கன்னா இப்போ எயிட் தேர்ட்டி ஆகுதுங்க. நேரம் வந்து பார்த்திங்கன்னா இப்போ நம்ம நேரடியாக சனையாவுக்கு தான் போகிறோம். ஸோ போயிட்டு இப்போவே நம்ம வண்டியை ரெடி பண்ணால் தான் மதியத்துக்குள்ளே வந்து நம்ம வந்து நம்மளோட வண்டி ஒர்க்கை வந்து முடிக்க முடியும். ஏன்னா அந்த பேரிங்கை போயிட்டு பார்க்கணும். அப்புறம் ஸ்டேரிங் சொன்னோம்ல, வண்டியோட ஸ்டேரிங் டாப் மாடலோட ஸ்டேரிங் வந்து பார்த்திங்கன்னா இந்த இடத்துல பிளேஸ்மெண்ட் பண்ண போகிறோம். ஏன்னா இப்போ பட்டறைக்கு வண்டி போகுது, லேபருங்கிறது ஒன்று தான். ஸோ அந்த லேபரோட லேபராக இதை முடிச்சிடலாம் அப்படின்ற மாதிரி ஒரு கான்செப்ட்டு. பார்ப்போமே என்ன தான் நடக்குன்னு. எவ்வளோ சவுண்டு வருது பாருங்கள், முடியலைங்க, என்ன பண்ணுறதுன்னு ஒன்றும் புரியல. எப்படியாவது இதை சரி பண்ணி தான் ஆகணும். ஸோ அண்ணனும் வந்து பார்த்திங்கன்னா கிட்ட அவரோட வண்டியில் வராரு. ஸோ அவரோட வண்டியில் அங்கே கிட்ட போயிட்டார் ஆக்சுவலாக அவர். நம்ம இப்போ நம்ம பின்னாடியே போய்கிட்டு இருக்கோம். Because வந்து ஏன் அப்படின்னா ஒருவேளை நம்ம வண்டியை லேட் ஆகிற மாதிரினா டக்குன்னு அவர் வண்டியிலேயாவது நம்ம எங்கேனா ட்ராவல் பண்ணலாம். அதனால் இப்போ ரெண்டு வண்டியுமே எடுத்துகிட்டு தான் போகிறோம். பேரிங் சவுண்டு பாருங்கள், பயங்கரமாக வருது. ஸ்பீடு ஏற ஏற இன்னும் பேரிங் சவுண்டு கண்ணா பின்னான்னு வருது. அதுக்காக தான் ஜெய்ஃபேம் இது எப்படியும் சரி பண்ணி தான் ஆகணும், வேறு வழி இல்லை. இப்போ வந்து பார்த்தீங்கன்னா இங்கே பட்டறைக்கு வந்தாச்சு. ஸோ வந்துட்டு இப்போ இங்கே வண்டிக்கு வேலை நடக்குது. ஒரு பேரிங் போயிருக்கும்னு நினச்சேன், செக் பண்ணிவிட்டு இதில் லெஃப்ட் சைடு, சாரி அங்கே லெஃப்ட் சைடு, பேக்கில் ரைட் சைடு, ஃப்ரண்ட்டில் லெஃப்ட் சைடு போயிடுச்சு, பேக்கில் வந்து பார்த்தீங்கன்னா ரைட் சைடில் இருக்கிறது போயிடுச்சு. ஸோ அதனால் வந்து இப்போது ரெண்டு ரோமானியும், ரோமான்னு சொல்லுவாங்க இங்கே, பேட்ரி ஆக்சுவலாக ரோமான்னு சொல்லுவாங்க. ஸ்டேரிங் வந்து பார்த்தீங்கன்னா டாப் மாடலோட ஸ்டேரிங்கு. சின்ன தப்பு ஒன்று பண்ணிட்டேங்க. க்ரூஸ் கண்ட்ரோல் வந்து நம்ம வண்டியில் ஆப்ஷன் இருக்குது. பட் அந்த இடத்துல என்ன ஆயிடுச்சு அப்படின்னா சின்னதாக வந்து சின்னதாக வந்து இந்த பின்னு மட்டும் மிஸ் பண்ணிட்டேன். இந்த மிஸ் எடுத்து வந்திருந்தோம்னா இப்போ க்ரூஸ் கண்ட்ரோலே செட் ஆயிருக்கும் நம்ம வண்டிக்கு. இப்போ வந்து பார்த்தீங்கன்னா நம்ம வண்டிக்கு அந்த சார்ஜர் சொருவுறதெல்லாம் டாப் மாடல்லேருந்து எடுத்துகிட்டு வந்தோம்ல, ஜஸ்ட்டு சும்மா ஆசைக்கு தான் அதை தூக்கிட்டு பிடுங்கிட்டு சொருவ முடிஞ்சிச்சு. Because அதுக்கு பின்னாடி ஒயரிங் லைனு கொடுக்கல. எவன்டா அவன் வந்துக்கிட்டு இருக்கான்னு தெரியுது, வண்டியை கொண்டு வந்து உள்ளே விட்றான். அந்த ஒயரிங்க்கு அதுக்கு அட்டாச்மெண்ட் பண்ணுறதுக்கு எதுவுமே இல்லைங்க. இப்போ சும்மா டம்மி பாப்பா டம்மி பாப்பா அப்படியே அது உள்ளே சொறி வச்சிருக்குது. அப்படியே ஒயரிங் இழுக்கணும், இவங்க ஒயரிங்லாம் பார்க்க மாட்டாங்க. எனக்கு இப்போதாங்க தெரியுது, சார்ஜிங் ஒயர் சொருகணும்னா ஒரு லேபரு, ஒரு பேரிங் மாற்றணும்னா ஒரு லேபரு, ரெண்டாவது பேரிங் மாற்றணும்னா ரெண்டு லேபரு அப்படின்னு சொல்லிட்டு ஏகப்பட்ட லேபர் இருக்குது. வாங்க இப்போதைக்கு ஸ்டேரிங் டாப் மாடல் வச்சாச்சு, வால்யூமாவது கண்ட்ரோல் ஆகுதா இல்லையான்னு பார்ப்போம் வாங்க. எல்லா ஒர்க்கும் நடந்துகிட்ருக்கு. ஸோ ஸ்டேரிங் வந்து மாற்றியாச்சு. ஸோ இப்போ உங்களுக்கு பார்த்தா தெரியும், இப்போ நம்ம வண்டியோட ஸ்டேரிங் வந்து பார்த்தீங்கன்னா டாப் மாடல் ஸ்டேரிங்காக வந்து மாறிடுச்சு. அச்சா, top model steering with button எல்லாமே ஒர்க் ஆகுது, எல்லாமே இப்போ ஒர்க்கிங்கு. பட் என்ன க்ரூஸ் கண்ட்ரோல் மட்டும் ஒர்க் ஆகலை. அது வந்து ஒயர் அதுக்கான இது ஒரு சின்ன இது போர்டு ஒன்று மாறுது. இந்த பக்கம் வந்து பார்த்தீங்கன்னா ஃபஸ்ட் நம்மள்ட்ட இது இல்லை, இப்போ இருக்குது. ஆனால் வெறும் டம்மி பாபாவாக தான் இருக்குது. உள்ள ஒயர் சப்ளை இல்லாதனால அதுவும் ஒன்றும் பண்ண முடியல. பார்ப்போம் என்ன நடக்குது அப்படின்னு சொல்லிட்டு. இப்போ ஃபேமே பேக் சைடில் வந்து ரைட் சைடில் பேக் சைடு பேரிங் போயிடுச்சு. லெஃப்ட் சைடில் ஃப்ரண்ட்டு ஃப்ரண்ட்டு பேரிங்கு லெஃப்ட்டு, அதான் ஃப்ரண்ட்டு லெஃப்ட்டு பேக்கு ரைட்டில் இருக்கிற பேரிங் போயிடுச்சுங்க. இந்த வாட்டி ரெண்டு பேரிங் போயிருக்கு. பள்ளத்தில் எதுவும் அதிகமாக விடலை. பட்டு ஓல்டு is old, பழைய வண்டியாக வாங்கும்போது ஏதாவது ஒன்று வைக்கும் தான். பட் இது வந்து நார்மல் தான். நல்ல வேளை நமக்கு இன்ஜினில் வந்து பிரச்சனை இல்லாத வரைக்கும் ஒன்றும் பிரச்சனை இல்லை. ஸோ இப்போ இந்த ஃப்ரண்ட்டில் வச்சு இப்போ அழகாக வந்து பார்த்திங்கன்னா தூக்குறாங்க. இதை அப்படியே இப்போ தூக்கி போட்டு ஃபுல்லாக வேலை நடக்க போகுது. கலட்டி கொடுப்பாங்க, செக் பண்ணுவோம், கொண்டு போயிட்டு மாற்றுவோம். ஸ்டேரிங் வேலை முடிஞ்சது, பிரச்சனை இல்லை. பார்க்கலாம் என்ன நடக்குது அப்படின்னு சொல்லிட்டு இப்போதைக்கு நடந்துட்டுருக்கு. வெயிட் பண்ணுவோம் ஜிஃபேம். டாங்கோ ஜிஃபேமே கலட்டி டாங்கோ ஜிஃபேமே. இன்னும் அதை எடுக்கல. ஏப்பா உடைச்சிடாதீங்க உடைச்சிடாதீங்க, நிதானமாக பண்ணுங்க தலைவர்களே. நல்லா பண்ணுறாங்க ஒர்க், ஆனால் அது மட்டும் ஓகே. பார்ப்போம், இதுக்கு பின்னாடி பேரிங் தான் வருதா இல்லை என்ன வருதுன்னு தெரில. பார்ப்போம் என்னன்னு. इसमें आता है रोमान? पीछे आता है इसमें रोमान? मेरे को लगा सिर्फ आगे आता है। चलो सही है। இதுலேயும் பேரிங் இருக்கான் பேக்கில். எடுத்து கொடுத்தாங்கன்னா போயிட்டு மாற்றிட்டு வருவோம். ஜிஃபேம் வாங்கிட்டு வந்து கொடுப்போம், மாட்டி கொடுப்பாங்க. ஏழரை ரியால் இதில் வந்து போட்டிருக்கோம். ஜூஸ் வந்து பார்த்திங்கன்னா ஆட்டோமேட்டிக்காக இப்போ புளிய போகிறது. Please wait to cut product. Juice இப்போ அதுவாக வந்து மிஷினில் கட் பண்ணி கட் பண்ணி கட் பண்ணி கட் பண்ணி போட்டுட்ருக்கு. கூலிங்காகவும் இருக்கும், சுகர் லெவலும் நல்லா ஒரு மீடியமாக ஒரு நல்ல சூப்பராகவும் இருக்கும். நிரம்பிக்கிட்டே வருது பாருங்க. சூப்பர். அப்போ எவ்வளோ டெக்னிக்காக வேலை பார்க்குது பாருங்க மிஷினு. ஜூஸு எவ்வளோ ஆயிடுச்சு? கிட்டத்தட்ட இரநூறுவா வந்துருச்சுங்க. போடு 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 போடு, வெட்டுப்பா, இன்னும் ஒரு ஜூஸை வெட்டு. அவ்வளோதானா? வெட்டிடுச்சு போல இருக்கு. ஃபேம் சூப்பராக வந்து மிஷின் போட்டு கொடுத்துருச்சு. நல்லா இனிப்பாக தான் இருக்குது. Let's go. கழட்டி கொடுத்தோன்னே போயிட்டு ரோடை கிராஸ் பண்ணி அந்தாண்ட வந்து பேரிங் வாங்கிட்டு வந்து கொடுத்துட்டு அப்படியே கிளம்ப வேண்டியதான் ஜிஃபேம். வேறு என்ன பண்ண முடியும்? ஆமே வாங்க, பேரிங்கை கழட்டி கொடுத்துட்டாங்க. அந்தாண்ட பக்கம் கிராஸ் பண்ணி போயிட்டு மாற்றிட்டு, சாரி மாற்றிட்டுன்றா வாங்கிட்டு வந்து கொடுப்போம். பேரிங்லாம் ஒன்றும் பண்ண முடியாதுங்க. நம்ம வண்டி வாங்கினது செகண்ட் ஹேண்ட்ஸு தான். ஸோ ஆல்ரெடி ஓரளவுக்கு போயிருந்தது, மறுபடியும் போயிடுச்சு. சைனா வாங்கி போட்டது தப்பாயிடுச்சு. ஃப்ரான்ஸு ஃப்ரான்ஸுன்னு சொல்லி கொடுத்தாங்க. இப்போ என்னடான்னா அவங்க பார்த்துட்டு என்ன ப்ரோ சைனா இது? நான் சொன்னேன் இல்லைங்க ப்ரோ ஃப்ரான்ஸுன்னு சொல்லி நூற்றி இருபது ரூபாய் வாங்கிட்டானே ப்ரோ அப்படின்னேன். இல்லை இல்லை சைனா ப்ரோ, இது மட்டமான குவாலிட்டி, நீங்கள் இதுக்கு முன்னாடி போட்டிருந்தது அப்படின்னு சொல்லிட்டாப்புல. சரி வேறு வழி இல்லை அப்படின்னு சொல்லிட்டு இப்போ நம்ம மறுபடியும் போயிட்டுருக்கோம். பேக்கில் இருக்கிறது நம்ம வந்து மாற்றலை ஜெய்ஃபேம், பட்ஜெட் எகிரிடும். அதனால் இப்போதைக்கு ஃப்ரண்ட்டு தான் முக்கியம், பேக் அவ்வளோ பெருசாக முக்கியம் இல்லை. அதனால் இப்போ நம்ம ஃப்ரண்ட்டில் இருக்கிறத மட்டும் மறுபடியும் போயிட்டுருக்கோம் மாற்றுறதுக்கு. Let's go, இதை போய் வாங்கிட்டு வருவோம். பார்த்துக்கோங்க எப்படி போட்டாலும் எப்படி பண்ணாலும். இப்போ வந்து பார்த்தீங்கன்னா இப்போ நம்மளோட இது மாட்டுறாங்க புது பேரிங்கு. இந்த வாட்டி ஜப்பானுடைய பேரிங் வந்து வாங்கி கொடுத்துருக்கோம். பழைய சைனா பேரிங் கையில் வச்சுருக்கேன். பதினஞ்சு நாள் கூட தாக்கு பிடிக்கல. ஸோ உஷாராக இருங்க, எது ஒன்றுமே பிராண்டட் தாங்க. ஓகே, ஒரிஜினலுக்கும் சைனா பேரிங்க்கும் ரொம்ப பெரிய டிஃப்ரெண்ட் வரல வரல. இந்த தப்பை நான் வந்து பண்ணியிருக்கக்கூடாது. அப்போவே முப்பது ரியால் நாற்பது ரியால் சேர்த்து கேட்குறாங்களேன்னு சொல்லிட்டு பண்ணியிருந்தேன்னா இன்றைக்கி செலவு மிச்சமாக இருந்திருக்கும். பட் ஓகே, பார்த்துக்கலாம் விடுங்க, எல்லாமே ஒரு அனுபவம் தானே. இன்னொரு வாட்டி அந்த தப்பு பண்ண மாட்டோம்ல. சரி வாங்க, வேலையை ஆரம்பிக்கலாம். இப்போ வந்து பார்த்திங்கன்னா இப்போ நம்ம பேரிங்கை மாற்றி முடிச்சுட்டாங்க. பேக்கில் வந்து பார்த்திங்கன்னா மறுபடியும் டயரை மாட்டிட்டாங்க. டிஆர்எல் ஒன்று வாங்கிட்டு வந்திருந்தேன். நம்ம அந்த தஸ்லியாலேருந்து செகண்ட் ஹேண்டில் தூக்கிட்டு வந்திருந்தோம். அந்த டிஆர்எல்லையும் வந்து பார்த்திங்கன்னா வச்சாச்சு. இன்னும் நம்ம கிட்டே ஒரே ஒரு குறை தாங்க, என்ன அப்படின்னா இந்தாண்ட சைடு டிஆர்எல் இல்லை. பார்த்தா உங்களுக்கு தெரியும், ஒன் சைடு இருக்குது, ஒன் சைடு இல்லை. ஸோ இதை மட்டும் வந்து பார்த்திங்கன்னா அப்புறமா நம்ம மறுபடியும் ரெடி பண்ணி கொண்டு வந்து மாட்டிடுவோம். ஸோ இது மட்டும் ஏன் இப்படி இருக்குன்னு தெரில. ஸோ இதை அப்படியே உள்ளே வச்சு மறுபடியும் அப்படியே இதை நம்ம ஃபிட் பண்ணிட வேண்டியதான். ஓகேவா? ஸோ சக்ஸஸ்ஃபுல்லாக வேலை முடிஞ்சிடும். ஓகே, ஆனால் ஒயரிங் கனெக்ஷன் கொடுக்கல, சும்மா நச்சுக்கு மாட்டி வச்சிருக்கேன். அந்த சைடும் கிடைச்சோடனே அதுக்கப்புறம் ஒயரிங் கனெக்ஷன் கொடுத்துக்கலாம்னு சொல்லிட்டு வெயிட் பண்ணுறேன். ஜிஃபேம் எரிஞ்சா இப்படி தான் தெரியும். சரி வாங்க போகலாம். பக்காவாக வந்து பார்த்தீங்கன்னா நம்மளோட ஒர்க்கு கம்ப்ளீட் ஆயிடுச்சு. ஸோ பாருங்கள், புது ஸ்டேரிங்கு, அதாவது அந்த இப்போ செகண்ட் ஹேண்ட் மார்க்கெட்டில் கொண்டு வந்த புது ஸ்டேரிங், இது மட்டும் நம்ம வண்டி தான் இருக்குது. ஸோ எல்லாமே பர்ஃபெக்டாக ஒர்க் ஆகுதுங்க. எல்லாமே இங்கே பாருங்கள், வால்யூம் அப்பு டவுனுன்னு சொல்லி இங்கேருந்து பண்ண பண்ண எல்லாமே வந்து பார்த்தீங்கன்னா பக்காவாக ஒர்க் ஆகுது. ஸோ சூப்பராக இருக்கா? எஸ். ஆனால் இப்போ என்ன ஒரு சம்பவம்னா, க்ரூஸ் கண்ட்ரோல் மட்டும் வேலை செய்யலை. Because அந்த பின்னில் வந்து வேறு பின்னாக இருக்குது. அது டாப் மாடலோட பின்னை இப்போ கொண்டு வந்து இப்போ நான் சொருவிருந்தேன்னா நம்மளுக்கு க்ரூஸ் கண்ட்ரோல் வந்து சூப்பராக ஒர்க் ஆகிட்டு இருந்திருக்கும். பட் ஓகே, ஒன்றும் பிரச்சனை இல்லை. அதை வாட்டி கொண்டு போயிட்டு நிதானமாக இருந்துச்சு. இதில் நம்ம க்ரூஸ் கண்ட்ரோலையும் கொண்டு வந்து டோட்டல் டாப் மாடல். ஸோ எப்படி க்ரூஸ் கண்ட்ரோல்லாம் கொண்டு வர்றதுன்றதை நம்ம சேனலில் பார்த்து இதில் ஈஸியாக கற்றுக்கலாம். ஸோ அண்ணனோட வண்டி செய்கிறேன்னு சொல்லிட்டு என்னோட இதை கொஞ்சம் கொஞ்சமாக கொஞ்சம் கொஞ்சமாக ஃபுல்லாத்தையுமே ரெடி பண்ணிட்டேன் அப்படி இப்படின்னு சொல்லிட்டு. ஸோ சூப்பராக இருக்குது. ஸோ இப்போ வாங்க, ஸ்டேரிங் கண்ட்ரோலையும் வந்து பக்காவாக மாற்றியாச்சு. டாப் மாடலோட ஸ்டேரிங் ஒரு புது ஸ்டேரிங் கொண்டு வந்தாச்சு ஜெய்ஃபேம், நல்லா பல பலன்னு. இப்போ நேராக வீட்டுக்கு போகலாம் வாங்க. ஜான் ப்ரோவா ஏர்போர்ட்டுக்கு நம்ம இன்றைக்கி காஃபி ஷாப்லேருந்து கூப்பிட போகல, because வந்து இங்கேயே டைம் ஆகிடுச்சு. அதனால் வந்து நண்பரை வந்து அனுப்பிட்டேன். என்னோடய ஃப்ரெண்டு ஒருத்தர் இருக்கான். ஸோ அவனை வந்து அனுப்பிட்டேன், மச்சான் நீ போயிட்டு வந்துடு அப்படின்னு சொல்லிட்டேன். ஸோ இப்போ அவர் வந்து பார்த்தீங்கன்னா போயிடுவாருங்க கூப்பிட்றதுக்கு. ஓகே, ஸோ let's go. இப்போ நம்ம வந்து அடுத்த கட்ட வேலையில் ஈடுபடலாம், போகலாம் வாங்க. இப்போ வந்து பார்த்தீங்கன்னா இப்போ நம்ம டெலிவரிக்கு கிளம்பிட்டோங்க. நேராக வீட்டுக்கு தான் போகலான்னு பார்த்தேன். அப்புறம் யோசிச்சேன், இந்த பக்கம் தான் ரெண்டு டெலிவரி வேறு பெண்டிங்கில் இருக்குது. அப்போ அதை மட்டும் ஏன் இங்கே விட்டுக்கிட்டு, ஸோ அதை டெலிவரி ஃபினிஷ் பண்ணிட்டு போயிடலாம் அப்படின்னு சொல்லிட்டு இப்போ நம்ம கிளம்பி போயிட்டுருக்கோம். ஸோ வாங்க, குடு குடுன்னு ஓடி போயிட்டு இந்த டெலிவரி வந்து கம்ப்ளீட் பண்ணிடலாம். இந்த ஏரியாவில் ரெண்டு இருக்குது. ஸோ இப்போ கிட்டத்தட்ட வந்து பார்த்தீங்கன்னா டூ பாயிண்ட் ஒன் கிலோமீட்டர் தான் இருக்குது. இதை போய் டெலிவரி பண்ணிவிட்டு அதுக்கு அடுத்தது வந்து பார்த்தீங்கன்னா இன்னும் இருக்குது, அதையும் ஒன்று அப்படியே முடிச்சுட்டு வந்துடலாம் ஜெய்ஃபான். அட கர்மமே, என்னடா மூடி வச்சிருக்கீங்க இந்த பக்கம். யூட்டன் போட்டு வேறு சந்து வழியாக தான் ஜிஃபம் உள்ளே போய் ஆகணும். Let's go, நேராக போவோம். போயிட்டு ஒன்று டெலிவரி பண்ணிட்டு இன்னும் பத்து கிலோமீட்டரில் இன்னொன்று இருக்குது அடுத்தது. ஸோ ரெண்டு டெலிவரி பண்ணிவிடுவோம். ஃபியூல் பக்கா எம்டி. ஸோ ஃபியூல் போட்டுட்டு போய்க்கலாம் அப்படின்னு சொல்லிட்டு ஒரு அல்பாசையில் இந்த ரெண்டு டெலிவரிக்கு ஒத்துக்கிட்டேன். இப்போ நேராக போவோம். இந்த ரெண்டு டெலிவரி பண்ணிட்டு அதில் வர்றது மொத்தத்தையும் அப்படியே ஃபியூல் போட்டுடலாம். ஃபியூல் போட்டுட்டு அதுக்கு அடுத்த வேலையில் ஈடுபடலாம் ஜிஃபேன். வாங்கோ. பக்கம் வந்து பார்த்திங்கன்னா இந்த இண்டஸ்ட்ரியல் ஏரியா, இங்கேருந்து தான் அவங்க ரூம் இருந்துச்சு. அதில் வந்து அவங்களுக்கு ரெண்டு பீஸ் துருக்கி ஜாம் வந்து பார்த்திங்கன்னா கொடுத்துட்டோம். ஸோ இப்போ அடுத்தது வந்து பார்த்திங்கன்னா நோக்கி போய்கிட்டு இருக்கோம். இங்கேருந்து வந்து பத்து கிலோமீட்டர் இருக்கும்னு நினச்சேன், பட் பதிமூணு கிலோமீட்டர் இருக்குது. ஸோ ஒன்றும் பிரச்சனை இல்லை. போயிட்டு சார் சார்னு வந்து பார்த்திங்கன்னா கொடுத்துட்டு கம்ப்ளீட் பண்ணிட்டு அதுக்கப்புறம் பெட்ரோல் போட்டு நம்ம நேராக ரூமுக்கு போகணும். பட் இப்போவே போட்டாகணும், வண்டி எங்கே ஆஃப் ஆகணும்னு தெரியாது. மெயின் ரோடு கிடச்சா உடனடியாக போயிட்டு நம்ம பெட்ரோலை போட்டே ஆகணும் ஜிப்பேன். ஸோ வாங்க போகலாம். இவ்வளோ ரிஸ்கில் வந்தாலும் வண்டியை ஓட்டவே கூடாது. பார்த்துக்கலாம் வாங்க. கூட கூடன்னு பசி செம்மையாக எடுக்குது, என்ன பண்ணுறதுன்னு தெரில. அல்ல அல்ல ஒரு பக்கம் டியூட்டி அதிகமாக இருக்குது, தூக்கம் இல்லை. இன்னொரு பக்கம் வண்டி இந்த மாதிரி வேலை வைக்கிது. ஐநூறுரூவா அறநூறுவா சேர்த்து வச்சேன், முந்நூறுரூவாய்க்கு மேலே போயிடுச்சு செலவு. இல்லை இல்லை முந்நூறுவாய்க்கு மேலெல்லாம் போகல, நூற்றி ஐம்பது ரியால் வந்து லேபர் மட்டுமே போயிடுச்சு. அதுக்கப்புறம் வந்து நூற்றி முப்பது ரியால் வந்து பேரிங்கு, அதான் முந்நூறு ரியால் கிட்ட போயிடுச்சு. அப்புறம் என்ன, சரி ஓகே வாங்க அதை கொடுத்துட்டு இப்போ நம்ம கிளம்புவோம். ஸோ ஃபைனலி வந்து பார்த்தீங்கன்னா ரெண்டாவது டெலிவரி வந்து முடிச்சாச்சு. ஸோ அறுபது ரியால் ஒரு வேலையாக கிடச்சிருச்சு. இங்கே பக்கத்தில் எங்கேயாவது இப்போ ம ஹோட்டல் பார்த்துட்டு ரெஸ்டாரண்ட்டு பார்த்துட்டு சாப்பிடுவோம். இப்போ நான் எங்கே இருக்கேன்னு பார்த்துக்கிட்டிங்கன்னா, இன்னிலேருந்து இப்போ கிட்டத்தட்ட ஒரு எட்டு ஒம்பது வருஷம் முன்னாடியே நான் எங்கே இருந்தேனோ, அதாவது ரெண்டாயிரத்தி பதினாலில் நான் முத முத அந்த ஏரியாவுக்கு தாங்க வந்திருக்கேன். அதாவது இந்த ஏரியா இல்லை, அந்த மிலிட்ரி கேம்ப் தான். அதாவது எத்தனை வாட்டி நானும் சொல்கிறது, அதே ஏரியாவுக்கு தான் இப்போ நம்ம வந்து பார்த்திங்கன்னா வந்திருக்கிறோம். ஸோ அந்த இடத்துல இப்போ ரெண்டாவது டெலிவரி வந்து கம்ப்ளீட் பண்ணியாச்சு. ஸோ இப்போ வந்து பார்த்திங்கன்னா நேராக வெளியே போவோம். வெளியே போயிட்டு நம்மளது இருக்கக்கூடிய வேலைங்களை இப்போ முடிப்போம். அதாவது பசி எடுக்கிறது. அண்ணா வந்து ரூமில் சாப்பிட்ருச்சான், நீ ஏதாவது பார்த்துக்க அப்படின்னுச்சு. சரி ஓகே நான் போய் சாப்பிட்டுக்கிறேன் அப்படின்னு சொல்லியிருக்கேன். அதுக்கப்புறம் வண்டி கழுவணுங்க. கஃபில்ட்ட அந்த இந்த கஃபில் கிட்டேருந்து நம்ம வண்டி எடுத்ததுலேருந்து இந்த வண்டியை இன்னும் நம்ம வந்து துடைக்கலை. ஸோ அந்த துடைக்கிற மாதிரியான சிஸ்டம் என்ன ஏதுன்னு சொல்லிட்டு அதை பார்த்து கொஞ்சம் நம்ம சரி பண்ணணும். லட்சி என்ன நடக்குது அப்படின்னு சொல்லிட்டு நம்ம பார்க்கலாம். ஏன்னா வேக்யூம் அடிக்கணுங்க, ஒரு வாட்டியாவது வண்டியை வேக்யூம் அடிக்கணும். ஏன்னா சவாரி போகிறோம் வரோம், வண்டி இப்படி இருந்தால் நல்லா இருக்காது. அது என்னன்னு சொல்லிட்டு பார்க்கணும். என்னப்பா இவ்வளோ பெரிய வண்டி இப்படி நிறுத்தினா நான் எங்கேருந்து கிராஸ் பண்ணுறது? சரி ஓகே வாங்கோ குடு குடுன்னு இப்போ நம்ம வந்து பார்த்திங்கன்னா கிளம்புவோம். Let's go G fam, let's go. இப்போ இந்த இடத்துல எல்லாம் எவ்வளோ சேஞ்சஸ் வந்துருச்சு பாருங்க. பேட்டரி கடை, அந்த கடை, இந்த கடைன்னு இப்போ நிறையா வந்துருச்சு. ஃபஸ்ட்லாம் இங்கே ஒன்றுமே இல்லைங்க. இந்த இந்த ஆமாம் இந்த இது இருந்துச்சு மீடு. இங்கே வந்து மதீனா சூப்பர் மார்க்கெட்னு இருந்துச்சு. அது மதீனா சூப்பர் மார்க்கெட்னு இருந்துச்சு. இப்போ அதை நவுத்திட்டாங்க, என்னமோ மீடுன்னு வந்திருக்கு. இந்த ஹாஸ்பிட்டல் ஆ இது இருந்தது, இந்த ஹாஸ்பிட்டல் இங்கே இருந்தது, இன்னமும் இங்கே தான் இருக்குது. இது வந்து கேஸு பார்த்தீங்களா, சிலிண்டர் கேஸ் எடுக்கிற இடம். எல்லா இடம் நமக்கு ஞாபகம் இருக்குது. இந்த பக்கம் வந்து நேராக பார்த்தீங்கன்னா நெக்ஸ்ட்டு இருக்குது. இப்போ நம்ம வந்து இப்போ துபாய் மார்க்கெட் தான் போகிறோம். ஏதாச்சும் அங்கே தான் போய் நின்று இப்போ நம்ம சாப்பிடணும். என்ன சாப்பிட்றதுன்னு சொல்லி அங்கே போய் நம்ம முடிவு பண்ணிக்கலாம். இப்போதைக்கு அச்சி நான் கோட் பண்ணுறதுக்காக நம்ம போய் கிளம்புவோம். செம்ம பசி, வயிறு கொட கொடங்குது. ஏன்னா because tiffin வேறு பண்ணலிங்க. என்சிபி குயிக் பே புதுசாக வர்ற ஆளுங்க. நாங்கள் முதல்ல இக்காமா கொடுத்து இந்த என்சிபி குயிக் பே எங்கே இருக்குன்னு பார்த்து இங்கே தான் நான் மொதல் மொதல் அக்கௌண்ட்டை நான் ஓப்பன் பண்ணது. இந்த பக்கம் நிறைய ரெஸ்டாரண்ட்ஸ் இருக்கிற மாதிரி இருக்குது. நல்ல முறையில் ஏதாவது ரெஸ்டாரண்ட் இருக்கா இல்லைன்னு நமக்கு தெரியல. அதனால் இப்போதைக்கு நம்ம வந்து பார்த்திங்கன்னா கொடு கொடுன்னு கிளம்பிடுவோம். எங்கே அப்படின்னா துபாய் மார்க்கெட்னு அங்கே ஒன்று இருக்குது. துபாய் மார்க்கெட் காட்டுறோம் வாங்க. ரொம்ப நாள் ஆச்சு நானுமே, ரொம்ப நாளாக பல வருடங்கள் ஆகிறது துபாய் மார்க்கெட்டே நான் இன்னும் பார்த்ததில்ல.
அப்போ இருந்தப்போ பார்த்தது, இதுக்கப்புறம் நான் இன்னும் பார்க்கவே இல்லை. இந்த நெஸ்டோ நம்பி தான் எங்களோட பொழப்புலாம் ஓடிட்டுருக்கோம். அங்கேருந்து கேம்ப்லேருந்து யாராவது வண்டிங்க நம்ம ஃப்ரெண்ட்ஸுங்கெல்லாம் மாற்றி மாற்றி, நான் ஒரு வாட்டி அவர் ஒரு வாட்டின்னு சொல்லி எல்லோரும் மாற்றி மாற்றி எடுத்துகிட்டு வருவோம். எடுத்துகிட்டு வந்து இங்கே இந்த நெஸ்டோவில் தான் வாங்குவோம். வாங்கிட்டு அப்புறம் மறுபடியும் ஓடுவோம். ஸோ இப்போ மறுபடியும் வந்தாச்சு. வாங்க நேராக துபாய் மார்க்கெட் போயிட்டு ஏதாவது வாங்கி சாப்பிட்டுட்டு அப்புறம் வண்டிக்கு பெட்ரோல் போட்டவனே இப்போது குடு குடுன்னு இப்போ ஓடி போயிட்டு பெட்ரோல் போடுற வேலையை பார்க்கலாம். ஜிஃபேம் let's go. நேராக துபாய் மார்க்கெட் ரீச் ஆகிடுவோம். சரிங்களா? துபாய் மார்க்கெட்னு ஒன்று இங்கே இருந்ததையே இல்லாமல் ஆக்கிட்டாங்க ஜிஃபேமே. மொத்தமாக வந்து பார்த்திங்கன்னா இடிச்சு எல்லாம் பப்பரப்பான்னு இப்படி ஆக்கி வச்சுட்டாங்க. இல்லை நான் தான் தப்பான ரூட்டில் உள்ளே போகிறேன்னா? இல்லையே, என்ன தான் இத்தனை வருஷம் கழிச்சு வந்தாலும் ரூட்லாம் நான் கரெக்டாக தானே போவேன். எங்கேயோ சொதப்பல் நடந்து கொண்டிருக்கிறது, அது எங்கேன்னு தான் தெரியல. இல்லைங்க இங்கே தாங்க, அப்புறம் என்ன? சரி ஓகே, எங்கேயோ தப்பு நடந்து போச்சு, ஒன்றும் பண்ண முடியாது, ஒன்றும் பண்ண முடியாது. இப்போ நம்ம நேராக வந்து பார்த்திங்கன்னா மறுபடியும் உள்ளே வண்டி விடுவோம். இல்லைங்க துபாய் மார்க்கெட் அடுத்த சந்தில் இருக்குன்னு நினைக்கிறேன், இங்கே கிடையாது. நான் போய் பெட்ரோல் முதல்ல போடணும். ஐயோ மாற்றி மாற்றி சம்பவம் நடக்குது. இந்த ரோட்டில் அப்படியே யூட்டன் போட்டு அப்படியே ஆப்போசிட்டில் நேராக போனால் என் கேம்புக்குள்ளே போய் இடிச்சிருவோம். ஸ்ட்ரைட்டாக இங்கே வந்து பார்த்திங்கன்னா அல்ராஜ், டெலிமணி, மணிகிராமு, அப்புறம் வந்து வெஸ்டர்ன் யூனியனு, லைனாக பேங்க் தான், லைனாக பேங்க்கு தான். அதில் பார்த்தா உங்களுக்கு தெரியும். அது ஃபுல்லாமே கிட்ட இருக்கிற அந்த பில்டிங்ஸ் வந்து ஃபுல்லாமே பேங்க்குங்க. அங்கே தான் போயிட்டு போடுவோம். அந்த டைமில் இந்த டெலிமணி தான் ரொம்ப வந்து காசு கொடுப்பாப்புல அதிகமாக. அப்போ எவ்வளோ, பதினாலு ரூபா பதினஞ்சு ரூபா சம்திங் இருந்துச்சுன்னு நினைக்கிறேன் ஜிஃபேம். பதினாறு ரூபா பதினேழு ரூபா அப்படின்னு தான் ரேட்டே போயிட்டு இருந்துச்சு. இருபதாயிரரூபா பதினெட்டாயிரரூபா அப்போ சம்பளம் அனுப்புவோம். இப்போ வந்து மாதத்துக்கு சம்பாரித்து முப்பதுலேருந்து நாற்பதாயிரம் அனுப்புனாலும் பத்த மாட்டேங்குதுன்னா பார்த்துக்கோங்க வீட்டில். அந்த அளவுக்கு நம்ம வீட்டில் வந்து செலவுகள்லாம் அதிகரிச்சுட்டே இருக்குது அப்படின்னு தான் நம்ம சொல்லி ஆகணும். வீடியோ வேறு பப்ளிஷ் பண்ணணும், குடு குடுன்னு ஓடணும். வாங்க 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 சாப்பிடுவோம். வண்டி வேறு பெட்ரோல் லோவாக இருக்குது, மணி நேரம் உருட்டிகிட்டு இருக்கேன். எனக்கு அது வேறு பக்கு பக்குன்னு கொஞ்சம் ஒரு பக்கம் பயமாக இருக்குது, இதை நம்பி உருட்டலாமா அப்படின்னு சொல்லிட்டு. ஏதோ சத்தம் அடங்கிருச்சே. இந்த வாட்டி ஜப்பான் பேரிங் வாங்கி போட்டிருக்கேன்.
ஃபைனலி வந்து பார்த்தீங்கன்னா லாஹோரி ரெஸ்டாரண்ட் அப்படின்னு சொல்லிட்டு உள்ளே பூந்தாச்சு. நம்ம ஜிகிரி ஜிகிரி தோஸ்து நம்மளை பார்க்க வந்திருக்காப்புல, அதாவது நான் தான் கூப்பிட்டேன்.
ஸோ வாங்க உள்ளே போயிட்டு கை கழுவிட்டு வந்துடுவோம். கையை கழுவிட்டு எதையாவது வந்து இப்போ ஆர்டர் பண்ணுவோம். அந்த யூபிக்காரன் கூட தான் நான் வந்து கிட்டத்தட்ட ஒரு எத்தனை வருஷம் இருக்கும், அஞ்சு ஏழரை வருஷம் அவங்க கூட தான் பொழப்பு ஓடிச்சு நம்மளுது. ரொம்ப நல்ல பையன். சாப்பாடு கீப்பாடு நல்லது கெட்டது பிரச்சனை எல்லாத்தையும் ஷேர் பண்ணிக்குவோம். ஓகே, ஏன்னா ஒரே ரூமில் தான் இருந்தோம் அதனால். சரி வாங்க, இப்போ வந்து பார்த்தீங்கன்னா ஆர்டர் போட்டு சாப்பிட்டு கிளம்போம். பார்க்க விட்டு நல்லா தான் இருக்கு. நான் இருக்கிறப்பெல்லாம் இது இப்படி இல்லை. हाँ भाई ऑर्डर कर देता, अभी इधर बैठते पुरुषार्थ में. சம்முன்னு இங்கே உக்காந்தோமா சாப்பிட்டோமான்னு இல்லாமல் பையன் மேலே ஏறி உக்காடுறான்ப்பா. தீபமே ஸோ தலைவர் கூட வந்து பார்த்தீங்கன்னா ஹாய் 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 अबे हाय बोल रहा हूँ तो है कर रहा है.
ஓகே ஜி மேம், சூப்பராக வந்து பார்த்தீங்கன்னா போட்டிருக்காங்க. ஆ ஆ பல்டிமார் சூப்பராக வந்து பார்த்தீங்கன்னா வாங்கியிருக்கிறோம். ஓடு அடாடாடாடாடா, ஆவி பறக்க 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 வந்து பார்த்தீங்கன்னா பிரியாணி ரெடி. ஸோ பக்கம் வந்து பார்த்தீங்கன்னா சாப்பாடு வந்தாச்சு. நண்பர் கூட சேர்ந்து டக்கு டக்குன்னு இப்போ நம்ம வந்து சாப்பிட்டு முடிச்சுட்டு இங்கேருந்து நான் கிளம்புறேன் ஜிஃபேம். ஓகேவா? டேஸ்ட்டாக எப்படி இருக்குன்னு தெரில, சாப்பிட்டு வந்து நான் உங்களுக்கு சொல்கிறேன் எப்படி இருக்குன்னு சொல்லிட்டு. இப்போதைக்கு முதல்ல சாப்பிடுவோம், செம பசிங்க. ஃபைனலி வந்து பார்த்தீங்கன்னா பிரியாணி சாப்பிட்டுட்டு கிட்டத்தட்ட ஒரு மணி நேரம் ஃப்ரெண்டு கிட்ட வந்து ஒன் ஹவர் கிட்ட நின்று பேசி நிறைய விஷயங்கள் ஷேர் பண்ணிக்கிட்டோம். இப்போ எப்படா இருக்குது நம்ம கேம்ப்பு, இப்போல்லாம் ரூம் எப்படி இருக்குது, இப்போல்லாம் ரூம் எப்படி கொடுக்குறாங்க அப்படின்ற எல்லா விஷயத்தையும் பற்றி வந்து பார்த்திங்கன்னா நல்லா ரிசர்ச் பண்ணி ரொம்ப நேரம் வந்து பார்த்திங்கன்னா பேசணும். ஸோ உண்மையிலேயே சந்தோஷமாக இருந்துச்சு. ஸோ அதுக்கப்புறம் சாப்பிட்டு கீப்பிட்டு கூல்ட்ரிங்க்ஸ் வாங்கி குடிச்சிட்டு தண்ணி பாட்டில் வாங்கி தண்ணி குடிச்சிட்டு ஜம்மு ஜம்முன்னு இருந்துட்டு அதுக்கப்புறம் இப்போ நம்ம வந்து பார்த்தீங்கன்னா கிளம்புறோம். ஸ்டில் அவ்வளோதான், பெட்ரோல் இல்லை, வண்டி ஆஃப் ஆக போகுதுன்னு கதறிக்கிட்டு இருக்கு. உடனடியாக நான் போய் அறுபது ரியாலுக்கு நான் பெட்ரோல் போட்டே ஆகணும், வேறு வழியே இல்லை அப்படின்ற சூழ்நிலை இருக்குது ஜிஃபேம். அதனால் வந்து பார்த்திங்கன்னா இப்போ நான் டக்கு டக்குன்னு போய்ட்டு இந்த பெட்ரோலை இப்போ நான் வளைச்சி விட்டு உடனே பெட்ரோல் போட்டாகணும், இல்லைன்னா நடுவில் தான் நான் நிற்கணும். வாங்க போகலாம், பெட்ரோல் போட்டு நேராக வீட்டுக்கு போவோம் ஜிஃபேம். இப்படி வந்து பார்த்தீங்கன்னா பெட்ரோல் பங்க்குக்கு ரீச் ஆகிட்டோங்க. அமைஞ்சி அமைஞ்சி எறிகிறான் பையன், கதறல் விட்டுக்கிட்டு இருக்கான். ஐம்பத்தி ஒம்பது ரியாலுக்கு ஒரு பாயிண்ட் கொஞ்சம் கம்மியாக தான் வந்திருக்கு, வேறு வழி இல்லை, பார்த்துக்கலாம். விட்டு டேங்க் ஃபுல் பண்ணிடலாம் தான் பார்த்தேன், பட் வேணாம், இருக்கிறத வச்சு போடுவோம். ஏன்னா இன்றைக்கி பேரிங் அது இதுன்னு சொல்லி ஒரு இரநூத்தம்பது ரியாலுக்கும் மேலே கிட்டத்தட்ட நெருக்கி முந்நூறு ரியால் கிட்ட செலவாயிருக்கு. அதனால் வந்து நம்ம வேஸ்ட்டாக ஒன்றும் பண்ணிகிட்டு இருக்க முடியாது. துருக்கி ஜாமுக்கு அவங்க சேல் பண்ணாங்களே, அவங்க காசில் தான் எடுத்து நான் செலவு பண்ணியிருக்கேன். என்கிட்டயும் காசு இருந்தது, அதெல்லாம் போட போக அவங்க காசுலேருந்து கொஞ்சம் செலவாயிருக்கு. இப்போ அதுலேருந்து நான் உள்ளே எடுத்து பார்க்கணும், எவ்வளோ காசு அவங்களது இருக்குது, என்ன ஏதுன்னு கணக்கு என்னன்னு ஒன்றும் புரியல, அதெல்லாம் பார்க்கணும். வாங்க என்ன ஏதுன்னு பார்ப்போம் எப்படின்னு சொல்லிட்டு அதை முடிப்போம் ஜிஃபேன். இப்போதைக்கு கிளம்பலாம் நேராக டியூட்டிக்கு. ஓகே ஜிஃபேன், ஸோ பக்கம் வந்து பார்த்தீங்கன்னா ஒரு குட்டி தூக்கத்துக்கு பிறகு இப்போ நம்ம வந்து கிளம்பி போய்கிட்டு இருக்கோம். எங்கடா அப்படின்னு பார்த்துக்கிட்டிங்கன்னா வண்டி மொட்டை மாடி கழுவுறதுக்கு. ஸோ வண்டி மொட்டை மாடிங்கிற வீட்டு மொட்டை மாடியை வந்து கழுவுறதுக்காக இப்போ கிளம்பி போயிட்டுருக்கோம். முதலாளி வெள்ளியில் சனி ஏதாவது ஒரு நாளில் நீ கம்பல்சரி கழுவணும் அப்படின்னு சொல்லி விட்டாரு. இப்போ நான் அதை வந்து பார்த்திங்கன்னா அட் எனி காஸ்ட்டு கழுவியே தான் ஆகணும். அதனால் இப்போ அப்படியே எப்படி நடந்து வீட்டுக்கு வெளியே இப்போ உள்ளே நம்ம வந்து பார்த்திங்கன்னா அப்படியே நான் நடந்து போகணும். ஸோ போயிட்டு அதை கழுவி முடிக்கிறேன். அதுக்கப்புறம் நைட்டு போயிட்டு கூட்டிகிட்டு வரணும். அதை போயிட்டு இப்போ கூப்பிட்டுட்டு அவரை போயிட்டு கூப்பிட்டுட்டு அப்படியே ஓடி வருவோம். சரி, என்ன நடக்குதுன்னு பார்க்கலாம். மொட்டை மாடி கழுவுற பிரச்சனை வந்து ஆக்சுவலாக பெரிய பிரச்சனையாக இருக்குதுங்க. கடுப்பாக இருக்குது, என்னடா இது வெளியே ஃப்ரீயாகவும் இருக்கும், இவங்களுக்கு மொட்டை மாடியும் கழுவுறதா இருக்குன்னு. பட் நமக்காக இவ்வளோ ஆஃபர் பண்ணி கொடுக்குறாங்க. அவருக்காக நான் வந்து பார்த்திங்கன்னா மொட்டை மாடி கூட க கழுவுல அப்படின்னா என்ன அர்த்தம்? பண்ணி தான் ஆகணும். கேட்டால் அவர் அக்ரிமெண்ட்டு போடுறாராம். அப்படி உனக்கு நான் விசா கொடுத்துருக்கேன், எல்லா இது பண்ணியிருக்கேன், வெள்ளி இல்லை சனிக்கிழமை ஏதாவது ஒரு நாள் வார வாரம் எனக்கு நீ மொட்டை மாடியை கழுவணும் அப்படின்ற மாதிரி டீல் பண்ணி வச்சுருக்காரு. எந்த ஒரு டீல்னு இது தெரில எனக்கு.
என்ன பண்ணுறது, ஆக பார்க்கலாம், போகலாம். போயிட்டு போய் மொட்டை மாடி கழுவிட்டு வரேன். இந்தோ இந்த மொட்டை மாடி. ஸோ பக்காவாக வந்து பார்த்தீங்கன்னா உள்ளே கழுவியாச்சு. நல்ல வேலை மொட்டை மாடி இல்லையாங்க, மொட்டை மாடியில் சின்ன வேலை நடந்துகிட்ருக்கு. அது இன்னும் கொஞ்ச நேரத்துலேயே முடிஞ்சிடும் அப்படின்ட்டாரு. அதனால் வந்து பார்த்தீங்கன்னா இப்போது அது இன்னும் பாக்கியாக இருக்குது. ஸோ வாசப்படியை மட்டும் கழுவிடும். ஆஹா, தலைவன் உள்ளே போயிட்டு இல்லை, இதை ஆஃப் பண்ணிட்டான் போல இருக்குதே, ப்ரெஷர் வரமாட்டேங்குது இப்போது. சரி ஓகே, இந்த ப்ரெஷர்லேயே கழுவி விட்ருவோம். இதுவே அதிகம்தான், ரொம்ப ப்ரெஷர் தேவையில்லை. ஆ ஓகே ஜெய் ஃபேம். ஸோ பக்கம் வந்து பார்த்தீங்கன்னா கீழே மட்டும் கழுவி வேலையை முடிச்சாச்சு. இப்போது நம்ம வண்டியில் வந்து பார்த்திங்கன்னா ஒன் சைடில் இருக்கிற ஹெட்லைட் மட்டும் வந்து ஒர்க் பண்ணலை. ஸோ இப்போ அது மட்டும் போயிட்டு உடனடியாக நான் வந்து இப்போது சரி பண்ணி ஆகணும். Let's go, போயிட்டு அது என்ன ஏதுன்னு சொல்லிட்டு அந்த ஒர்க்கை வந்து பார்த்திங்கன்னா முடிப்போம். Because வந்து என்ன சொல்கிறது, ஹெட்லைட் இல்லைன்னா சவுதி அரேபியாவில் வந்து பார்த்திங்கன்னா ஃபைன் அடிப்பாங்க. ஒன் சைடு எரியலைன்னா கூட வந்து பார்த்திங்கன்னா ஃபைன் அடிப்பாங்க. ரெண்டுமே எரியாமல் இருந்தாலும் ஃபைன் அடிப்பாங்க. இல்லை உங்கள்கிட்ட எல்லாமே நல்லா தான் இருக்குது, நீங்கள் தான் போடாமல் ஓட்டுறீங்கனாலுமே ஃபைனுங்கிறது கம்பல்சரி. ஸோ இரவு நேரத்தில் ஹெட்லைட் போட்டு ஓட்டுறது அப்படிங்கிறது மேண்டட்ரி, அதை பார்த்துக்கோங்க. அண்ணன் ரூமில் இருக்குது, இப்போ எடுத்துகிட்டு போயிட்டு ஹெட்லைட் எவ்வளோ வரப்போகுதுன்னு தெரில, வாங்க அதை போய் சரி பண்ணுவோம். ஸோ பக்காவாக வந்து பார்த்தீங்கன்னா இப்போ கிளம்பியாச்சு. ஸோ ஸ்டேரிங்கில் பட்டியாச்சு. ஆனால் இப்போ ஒரு சின்ன இது என்னென்னா, இதில் லைட் எரிய மாட்டுது பாருங்கள் பட்டன்ஸில். இல்லை இதில் வருமா வராதா அது கூட எனக்கு தெரியல. ஆனால் மேக்ஸிமம் வரணும். பட்டன் உள்ள ஃபோனில் லைட் இருக்கும். அந்த இன்னொரு ஒயர் சொருவாமல் இருக்கும். அதுக்கு வந்து அந்த சாக்கெட் மட்டும் வேறு சாக்கெட் வரும். ஸோ நாளைக்கு நம்ம அந்த பக்கம் தான் வேலை இருக்குது. போகும்போது அப்போ அந்த சாக்கெட் எடுத்து மாட்டுவோம். மாட்டினோடனே அந்த டைமில் ஒர்க் ஆகுதா இல்லையா அப்படின்றத நம்ம செக் பண்ண போகிறோம். ஓகேவா? இப்போதைக்கு முதல்ல ஹெட்லைட் பாருங்கள், எரியவே இல்லை. கீழே ஒரே ஒரு லைட் இது எரியுது டவுனில். அப்பில் அதுவும் தூக்கி அடிச்சா தான் இது எரியுது. அதுவும் இங்கே சு பட்டக்ஸ் கடையிலே கீழே அடிச்சுக்கிட்டு இருக்கு, ரோட்லேயே தெரியல. கம்பல்சரி மாற்றியாகணும், இல்லைன்னா இதுக்கு தேவையில்லாத ஃபைன் வரும். ஸோ பார்க்கலாம் எப்படின்னு சொல்லிட்டு வாங்க போயிட்டு ஒர்க்கை முடிப்போம் நம்ம இப்போ. ஃபஸ்ட்டு பக்கம் வந்து பார்த்திங்கன்னா பல்பு மாற்றியாச்சு. ஸோ வீடியோ எடுக்கிறதுக்கான டைமே கிடைக்கல, சும்மா ஒன்றே ஒன்று தான் போட்ட உடனே வந்து பார்த்திங்கன்னா பல்பு வந்து இப்போ ஒர்க் ஆகுது. ஸோ இங்கே பாருங்கள், எஸ். ஸோ இது அப்பரு டிப்பரு ஓகே பண்ணியாச்சு. இப்போ கூட ஒன் சைடு தான் இருக்குது, இன்னொரு சைடு உள்ளது கொஞ்சம் வளைஞ்சு இருக்குது, மற்றபடி வேறு எதுவுமே இல்லை. அதை நிதானமாக பார்த்து தான் சரி பண்ணணும் நம்ம. சரி வாங்க, இப்போதைக்கு நம்ம வந்து மறுபடியும் ரூமுக்கு போவோம். பருப்பு குழம்பு வச்சுட்டு இருந்தது.
வண்டி தொடச்சிக்கிறியா இல்லை கழுவிக்கிறியா?
கூட்டம் இருக்குது எவ்வளோ
ரெண்டு வண்டி இருக்குது. வண்டி வெளியே வந்தால் தான் பண்ணுவோம். அது ஒரு நேரம் ஆகிடும்.
வேணாம், டைம் இல்லைவா, வீடியோ நான் எடிட் பண்ணணும். நாளைக்கு நாலரை அன்றைக்கி இன்னும் ரெண்டு நாள் ஓடட்டும். இருந்தால் மொத்த காசு வலிச்சு இங்கே போட்டாச்சு, மீதி உனக்கு போட்டாச்சு. அதனால் அது என்னென்னு பார்ப்போம். கொஞ்சம் மறுபடியும் கையில் சே பைசா சேப்பாதான் சவாரி வரட்டும். வண்டியை ஃபுல்லாக போட்டு தேய்ச்சி நல்லா கழுவி கழுவுனா எனக்கு வீட்டுக்கிட்ட அப்புறம் நிப்பாட்டே கூடாது போல இருக்குது. இனிமேல் எங்கன்னா வெளியே போய் தான் நிப்பாட்டணும். போட்டு போன மேலே உட்காந்து உட்காந்து ஒரு நாளில் காலி ஆகிடுது கழுவிட்டு வர்றதை. என்ன தான் பண்ணுறதுன்னு தெரியல ஜிஃபேன். சரி வாங்க கூட கொண்டு போய் நம்ம போவோம்.
அப்புறம் வந்து பார்த்தீங்கன்னா கொடுங்க வண்டிக்கு தேவையானது இந்த க்ளூகன் வந்து வாங்கிட்டு வந்தாச்சு. எதுக்குடா அப்படின்னு சொல்லி பார்க்குறீங்களா? இங்கே பாருங்கள். ஸோ இந்த கிட்ட இருக்கிற ஹெட்லைட் வந்து நம்மளது லைட்டாக வந்து அந்த லைட்டு மட்டும் இங்கே அடிக்குது. அந்த லைட்டு போட்டால் நல்லா அங்கே வரைக்கும் அடிக்குது. ஸோ அதனால் வந்து பார்த்திங்கன்னா இந்த இடம் பாருங்கள், உள்ளேருந்து வைப்ரேஷன் ஆகி இது மட்டும் ஓப்பன் ஆயிடுச்சு. ஸோ இது வந்து ஹெட்லைட்டை மறைக்கும் போது என்ன பண்ணுது, லைட்டே இப்படி கீழே அடிக்குது ஜிஃபேமே. அதனால் அதை மறுபடியும் வந்து பார்த்திங்கன்னா சரி பண்ணி இதை இப்படி ஒட்டணும். அதுக்கு முன்னாடி இப்போ என்ன பண்ணணும், பிளேடு இருந்துச்சுன்னா இதெல்லாம் எடுத்து நல்லா அப்படியே அழகாக வந்து பார்த்திங்கன்னா ஓப்பன் பண்ணணும். பிளேடை வச்சு ஓப்பன் பண்ணிட்டோம் அப்படின்னா மறுபடியும் இந்த க்ளூகன் வச்சு நம்ம ஒட்டிக்கலாம். ஏன்னா ஆல்ரெடி இப்போ வந்து பார்த்திங்கன்னா இந்த க்ளூகன் தான் வந்து அதில் போட்டிருக்குது ஜிஃபேம். ஸோ இந்த க்ளூகன் போட்டு தான் அதில் ஒட்டி வச்சிருக்கு. ஸோ நம்மளே இதெல்லாம் பண்ணலாம். ஒரு சில விஷயங்கள் வந்து ஃப்ரீயாக இருக்குது, டைம் இருக்குது அப்படின்னா தாராளமாக பண்ணலாம். மதியம் வந்து நான் காஸ்டா காஃபிக்காரங்களுக்கு போயிருக்க மாட்டேன். அதுக்கு பதிலாக ஃப்ரெண்டு வந்ததுனால மாற்றி வண்டி அனுப்பிட்டேன். சரி நீங்கள் போயிட்டு வா அப்படின்னு சொல்லிட்டு அவருக்கு இப்போ அது இந்த அந்த காஸ்ட் என்ன வருதோ அதை டிவைட் பண்ணி அவங்களுக்கு கொடுத்தாகணும். ஸோ இப்போ அழகாக வந்து இப்போ இப்படி கட் பண்ணி சூப்பராக வந்து நம்ம இப்போ அதுக்கு இதை ஒட்டி ட்ரை பண்ண போகிறோம். சக்ஸஸ் ஆகுதான்னு பார்ப்போம். உங்களுக்கு நான் முன்னாடி காமிச்சேன், லைட் அடித்தா இங்கே லைட்டு போட்டால் இங்கே தான் அடிக்குது. இப்போ நார்மலாக நம்ம சரி பண்ணதுக்கப்புறம் இங்கே லைட்டு போட்டோம்னா நேராக அங்கே அடிக்கணும். அப்போ தான் அது வந்து போ நல்லா ஓடுறதுக்கு சமம். லட்சி என்ன நடக்கும் பார்ப்போம். அதே சாக்கில் நம்ம வந்து அந்த கண்ணாடியை ஃபுல்லாக நல்லா அடிச்சு இப்படி க்ளீனும் பண்ண மாதிரி ஆகிடும் ஜிஃபேன். ஸோ இந்த மாதிரி நிறைய ஒர்க்ஸ் இன்றைக்கி எங்களுக்கு இருக்குது. அதனால் வந்து பார்த்தீங்கன்னா இந்த வீடியோ நம்ம இன்றைக்கி இதோடய முடிச்சுக்க போகிறோங்க. இன்றைக்கி ஒரு முந்நூறு ரியால் கிட்ட வந்து பார்த்திங்கன்னா செலவாயிடுச்சு ஜிஃபேன். எல்லாம் நடக்கிறது தான், பார்த்துக்கலாம். ஹெட்லைட் வேறு போச்சு. அப்புறம் இந்த ஹெட்லைட் லைட்டு மாற்றியாச்சு. நாங்கள் லூஸ் கனெக்ஷன் இருக்கும் அப்படின்னு நினச்சோம், டோட்டலாக போயிடுச்சு. ஆனால் தூக்கி பார்க்குறோம், ஃபியூஸ்லாம் இருக்குது, இருந்தாலும் முடியல. எனிவே சண்டை வந்துருச்சு, வண்டி வேலை நடக்க போகுது. வாங்க ஜிஃபேன், அடுத்த வீடியோவில் மறுபடியும் மீட் பண்ணுவோம். வண்டியை டோட்டலாக ரெடி பண்ணிவிட்டு உங்களுக்கு அடுத்த வீடியோவில் அப்டேட் கொடுக்குறேன் நம்ம வண்டியோடது. ஓகேவா? ஸோ நான் இதெல்லாம் பண்ணுறது சரியா இல்லையா அப்படின்றத மறக்காமல் சொல்லுங்கள், தெரிஞ்சுக்கிறதுக்காக. அடுத்த வீடியோவில் மீட் பண்ணலாம். பை.